யாருக்கு விருந்து கொடுக்க வேண்டும்? நண்பர்கள் இருவருக்கு உயர்ந்த இடத்தில் உயரிய சம்பளத்தில் வேலை கிடைத்தது. இருவரும் முதல் மாத சம்பளத்தை பெற்றுக் கொண்டனர். இருவருக்கும் தமது நண்பர்கள் அனைவருக்கும் உடனே விருந்து வைக்க வேண்டும் என தோன்றியது. முதலாவது நண்பன் சொன்னான், நண்பா நம் நண்பர்கள் அனைவருக்கும் இன்று விருந்து என்று போன் செய்து சொல்லிவிடு என்றான். இரண்டாமவன் யோசித்தான். காரணம், அவர்களது நண்பர்களின் எண்ணிக்கை அறுநூறு ஐ தாண்டியது. யோசித்தான். அனைவருக்கும் போன் செய்து மாப்ள ஒரு பிரச்சனை அரை மணி நேரத்திற்குள் சீக்கிரம் வாடா என அழைத்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு நூற்றி ஐம்பது நண்பர்களுக்குள்ளாகவே வந்திருந்தார்கள். மீதமுள்ளவர்கள் உள்ளூரில் இருந்தும் இல்லாதது போல் டிசைன் டிசைனாக காரணம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வந்தவர்கள் நள்ளிரவு வரை நன்றாக பருகி சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். திகைத்த முதல் நண்பன் இரண்டாம் நண்பனிடம் தமது மிக முக்கியமான பணக்கார நண்பர்களின் பெயரைச் சொல்லி அவர்கள் எங்கே என கேட்டான். இரண்டாம் நண்பன் சொன்னான், நான் அனைவருக்கும் போன் செய்து ஒரு பிரச்சனை அரை மணி நேரத்திற்குள் சீக்கிரம் வாடா என அழைத்தேன். இங்கே இருக்கும் அனைவரும் நமது பிரச்சனையை தீர்க்க வந்திருக்கிறார்கள். விருந்து உண்ண வரவில்லை. இவர்களே நமது தாராள மனப்பான்மைக்கும் விருந்தோம்பலுக்கும் தகுதியானவர்கள் என்றான். முடிவுரை: நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறீர்கள் என்று தெரிந்தும் உங்களுக்கு உதவாதவர்கள் ஒருநாள் நீங்கள் வெற்றி அடையும் போது அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள தகுதி இல்லாதவர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.